أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيدنا ونبينا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பிடனுமாகிய இந்த வையகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கே புகழ் அனைத்தும். அவனின் சாந்தியும் சமாதானமும் அண்ணலம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், சூஃபிகள், முத்தக்கீன்கள், இமாம்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கும் நம்மவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வாரத்தினுடைய ஜும்மாவுடைய தலைப்பு எதை செய்தாலும் அல்லாஹ்வுக்காக இஹ்லாஸாக செய்ய வேண்டும். அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் சொல்லி காட்டுகிறார்கள், இன்னமல் அமால பின்னியா, ஓ அதாவது செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை கொண்டே நிர்ணயிக்கப்படுகிற செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை கொண்டே நிர்ணயிக்கப்படுகின்றன. ஒரு மனிதன் எதை எண்ணுகிறானோ அதனை அவன் பெற்றுக்கொள்கிறான். அத்துன்யா மஸ்ரவுல் ஆஹிரா, இந்த உலகம் மறுமையினுடைய விவசாய தலம் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நமக்கு அழகாக சொல்லி காட்டுகிறார். இன்னொரு ஹதீஸிலே வருகிறது, அதாவது இந்த ஹதீஸிலே தொடர்ந்து வருகிறது, பமன் கானத்து ஹிஜ்ரத்து துன்யா வமன் கானத்து ஹிஜ்ரத்து இலல்லாஹி வ ரசூலிஹி, யார் அல்லாவிற்காக அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி முயற்சி செய்வார்களோ அவர்கள் அல்லாஹ் ரசூலை பெற்றுக்கொள்வார்கள். ஃபமன் கானத்து ஹிஜ்ரத்துஹு துன்யா யுசீபுஹா, அல்லது ஒரு உலக விஷயத்திற்காக வேண்டி முயற்சி பண்ணால் உலக விஷயத்தை பெற்றுக்கொள்வார்கள். அல்லது இம்ராத்தின் ஒரு பெண்ணை நிக்கா முடிப்பதற்காக வேண்டி முயற்சி செய்தால் அதனை அவர் பெற்றுக்கொள்வார்கள். ஆக யார் எதன் பக்கம் முயற்சிக்கிறார்களோ அதனை பெற்றுக்கொள்வார்கள் என்று அழகான முறையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கி காட்டுகிறார்கள். மா இந்தகும் என்பது ஒமா இந்தல்லாஹி பாக்கி, மனிதர்கள் இருக்கக்கூடிய மனிதரிடத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே அழிந்து போகக்கூடியது. ஒமா இந்தல்லாஹி பாக்கின், அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடியது இருக்கிறதே அதுதான் நிரந்தரமானது. எனவே நாம் எப்படி இந்த உலகத்தை பொறுத்தளவு அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டிய முயற்சி செய்தால் அல்லாஹ் ரசூல் நமக்கு கிடைப்பார்கள். அதே நேரத்திலே ஒரு பெண்ணை நிக்கா முடிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தால் அதுவும் அவனுக்கு கிடைக்கும். அல்லது உலக ஒரு உலக விஷயத்திலே ஒரு பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும் என்று ஒரே வெறியாக இருந்தால் அதுவும் அவனுக்கு கிடைக்கும். ஆக எப்படி முயற்சிக்கிறானோ அதுவெல்லாம் அவனுக்கு கொடுக்கிறான். அதாவது இவைகளை காட்டிலும் முயற்சிப்பதை விட அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி முயற்சி செய்தால் மற்ற விஷயங்களும் கிடைத்து விடுகிறது, அவனுக்கு பொருளாதாரமும் கிடைத்து விடுகிறது, அவனுக்கு மனைவியும் கிடைத்து விடுகிறது. அதே நேரத்திலே அல்லாஹ்வுடைய அன்பும் பேரருளும் அவனுக்கு கிடைத்து விடுகிறது. ஆரம்பத்திலே சொன்னான் அல்லவா, இன்னமல்ல அமால பின்னியா, ஒவ்வொரு மனிதனுடைய செயல்பாடுகளும் எண்ணங்களை கொண்டே நிர்ணயிக்கப்படுகிறது. மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் எதை பார்க்கிறோம்? தொழுகிறாரா? ஆஹா அவர் தொழுகிறார், ஆஹா அவர் பெரிய தொழுகையாளியா இருக்கிறார் என்று நாம் வெளிப்படையாக பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ் என்ன செய்கிறான்? உள்ளத்தை பார்க்கிறான். உண்மையிலேயே அந்த மனிதன் தனக்காக தொழுகிறானா? நோன்பு வைக்கிறான், ஆஹா அவர் நோன்பு வைக்கிறார் என்று பார்க்கிறோம். உண்மையிலே அந்த மனிதன் தனக்காக நோன்பு வைக்கிறானா என்று பார்க்கிறான். தர்மம் இன்றைக்கு கொடுக்கிறோம், உண்மையிலே அந்த தர்மம் அல்லாஹ் தனக்காக கொடுக்கிறானா என்று பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய பள்ளிக்காக வேண்டி இடத்தை கொடுக்கிறோம், ஒதுக்குகிறோம், அந்த நன்மையை எதிர்பார்க்கிறோம். ஆனால் உண்மையிலே அந்த மனிதன் இகலாசாக செய்கிறாரா என்று அல்லாஹ் பார்க்கிறான். அல்லாஹ் பார்ப்பதெல்லாம் உள்ளத்தை பார்க்கிறான். அந்த உள்ளத்திலே கடு அளவு இஹ்லாஸ் இருந்தாலும் கூட அதுதான் அல்லாஹ்விடத்திலே உயர்ந்ததாக இருக்கிறது, அந்தஸ்துக்குரியதாக இருக்கிறது. நீ என்னதான் வந்து வெளிப்படையிலே பகட்டாக, பெருமைக்காக, புகழுக்காக நீ செய்தாலும் அங்கே இஹ்லாஸ் இல்லை என்று சொன்னால், அல்லாஹ்விற்காக வேண்டி இல்லை என்று சொன்னால் அங்கே எந்த விதமான அதாவது பிரயோஜனமும் ஃபாயிதாவும் கிடைக்காது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸை ஓமானமாக சொல்கிறார். ஒரு மனிதன் இஹ்லாஸின் மூலமாக எப்படிப்பட்ட ஒரு பயனை அடைகிறார் என்பதாக. முன்னொரு காலத்திலே மூன்று நபர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதாவது மலை உடைய அந்த தாக்கம் அவர்களுக்கு அடிக்கிறது. பக்கத்திலே பார்க்கும்போது ஒரு குகை இருக்கிறது. அந்த குகையிலே உள்ளே போய் நுழைகிறார்கள். அந்த குகையிலே உள்ள பாறாங்கல் அடைத்து அவர்கள் வெளியே வர முடியாத அளவுக்கு செய்து விடுகிறது. இந்த மூன்று பேருமே தங்களுடைய பலம் கொண்டு அந்த பாறையை அகற்றி பார்க்கிறார்கள், அகற்ற முடியவில்லை. அப்பொழுது அவர்களுக்கு ஒரு யோசனை செய்கிறார்கள், நம் வாழ்க்கையிலே எதுவாவது ஒரு விஷயம் அல்லாவிற்காக வேண்டி செய்திருப்போம் என்று நாம் நினைத்திருந்தால், அப்படி கருதி செய்திருந்தால் அதனை அல்லாஹ்விடத்திலே வசீலாக வைத்து துவா செய்வோம். கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா இந்த பாறாங்கல் உங்க நம்ம மூணு பேருடைய சக்தியை கொண்டு அகற்ற முடியவில்லை, இது அகற்றவே முடியாது, அல்லாஹ்வுடைய உதவி இருந்தால்தான் இதிலிருந்து நாம் வெளியேற முடியும் என்று ஒவ்வொருத்தராக துவா செய்கிறார். ஒருத்தர் துவா செய்கிறார், யா அல்லாஹ், எனக்கு வயதான இரு தாய் தந்தையர்கள் இருந்தார்கள், என்னுடைய அதாவது வஜிமானமோ ஆடு மாடுகளை மேய்க்க சென்று அதன் மூலமாக பால்களை கறந்து அந்த பால்களை முதல் முதலமாக அந்த பாலை என்னுடைய பெற்றோர்களுக்கு கொடுத்து விட்ட பின்புதான் என்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பேன், மற்றவர்களுக்கு கொடுப்பேன். அப்படி ஒரு நாள் நான் செல்லும் பொழுது அதாவது ரொம்ப நேரமாகிவிட்டது. வீட்டுக்கு வரும் பொழுது பார்த்தால் என்னுடைய பெற்றோர்கள் உறங்கிவிட்டார்கள், என்னுடைய குழந்தைகள் பசியால் துடிக்கிறார்கள், அழுகிறார்கள். நான் எப்பொழுதுமே என்னுடைய பெற்றோர்களுக்கு அருந்த செய்துவிட்டுத்தான் என்னுடைய குழந்தைகளுக்கு கொடுப்பேன். எனவே அதற்கு மாற்றமாக கொடுக்கக்கூடாது என்று என்னுடைய பெற்றோர்களுக்காக வேண்டி அந்த பாலை அவருடைய பசியாற வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு அருகிலே நான் அமர்ந்து அவர்களை அதாவது எழுப்பினால் தூக்கத்துக்கு இடையூறாகுமோ என்று நான் காத்திருந்து அவர்கள் எழுந்து எழுந்திருத்த பிறகுதான் அந்த பாலை அவர்கள் அருந்த செய்தேன். யா அல்லாஹ், நான் நினைத்திருந்தால் அந்த பாலை என்னுடைய குழந்தைகளுக்கு கொடுத்திருக்க முடியும், என் குழந்தைகளுடைய பசியை தீர்த்திருக்க முடியும். இருந்தால் இருந்த போதிலும் என்னுடைய பெற்றோர்கள் தான் இந்த உலகத்திலே வருவதற்கு காரணமாக இருந்தார்கள். அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது தாயினுடைய பாதத்திலே சொர்க்கம் இருக்கிறது, தந்தை சொர்க்கத்தினுடைய அதாவது தலைவாசல் ஆவார் என்பதாக. தாயும் தகப்பனும் பிள்ளைகளுக்கு இரண்டு கண்களை போன்றவர்கள். தாய் தகப்பனுடைய பொருத்தத்திலே தான் அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கிறது. இன்றைக்கு எத்தனை பேர் நம்ம குழந்தையை போத்தா பார்த்துக்கிறேன் அப்படி என்று உதாசீனப்படுத்தி விடுகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே பெற்றோர்கள் அந்த குழந்தைகளை வளர்ப்பதற்கு எவரெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பார்கள், அதையெல்லாம் நான் நினைத்துத்தான் யா அல்லாஹ் என்னுடைய பெற்றோருக்காக வேண்டிய அந்த பாலை நான் வைத்திருந்த அருந்த செய்தேன் என்று சொல்லி அந்த இது நான் இகலாசாக இறைவா உனக்காக நான் செய்த இந்த காரியம் என்று அந்த நபர் செய்யும் பொழுது அந்த பாறாங்கல் அப்படியே லைட்டாக அப்படியே அசைகிறது, ஆனால் வெளியே வர முடியலை. அப்புறம் இன்னொருத்தர் துவா செய்கிறார், யா அல்லாஹ், நான் அதாவது என்னிடத்திலே ஒருத்தர் வேலை செய்தார், வேலை செய்துவிட்டு அதனுடைய கூலியை என்னிடத்தில் வாங்கவில்லை, நான் வைத்துக்கொள் என்று சொல்ல இல்லை உங்களிடத்தில் இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். சில காலங்கள் சென்ற பிறகு என்னிடத்திலே வந்தார். அல்லாஹ்வின் அடிமையே, நான் வேலை செய்தேனே அல்லவா, அந்த வேலை செய்தனுடைய கூலியை எனக்கு முழுமையாக கொடுத்து விடு என்று என்னிடத்திலே வந்து கேட்டார்.
நான் சொன்னேன், நீ இந்த பார்க்கிறியே, இந்த ஆட் ஆட்டு மந்தைகளும் மாட்டு மந்தைகளும் ஒட்டக மந்தைகளும் உனக்கு சொந்தமானதப்பா, நீ எடுத்து செல் என்பதாக சொன்னேன். அவர் கேட்டார், என்னை நீங்கள் கேலி செய்கின்றீர்களா? நான் என்னுடைய கூலியினுடைய பங்கை கேட்டேன், ஆனால் நீங்கள் மந்தையை காமிக்கின்றீர்கள் என்பதாக. அப்பொழுது நான் சொன்னேன், அப்பா, நீ கூலி வாங்காமல் மறுத்த போதெல்லாம் உன்னுடைய அந்த கூலியை ஆட்டாகவும் மாடாகவும் மற்றபத இதுவாகவும் நான் அதை வாங்கி உற்பத்தி செய்து இன்றைக்கு இவைகளை பெருக்கமடைந்திருக்கிறது. ஆகவே இதுவெல்லாம் உமக்குரியது, உன்னுடைய பங்குக்குரியது, நீ அல்லாவிற்காக எடுத்து செல்லப்பா என்று சொன்னதுடன் அவர் சந்தோஷப்பட்டு எடுத்து சென்றார். யா அல்லாஹ், நான் நினைத்திருந்தால் அவருடைய கூலியை ஏதோ ஒன்றை கொடுத்து நீ செல்லு என்று சொல்லியிருக்கலாம். ஆனாலும் இஹ்லாஸாக நீ என்னை பார்த்து கொண்டிருக்கிறாய், உனக்காக நான் இதை இதை செய்தேன் என்ற அந்த இஹ்லாஸை, இது நான் உனக்காக செய்தது, உன்னை பயந்ததற்காக செய்தது. ஆகவே நாங்கள் இப்பொழுது மாட்டியிருக்கக்கூடிய இந்த குகையிலிருந்து எங்களை நீ அகற்றுவாயாக என்று இஹ்லாஸோட மன தூய்மையோட அவர்கள் துவா செய்த அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். என்ன செய்து விட்டது? அந்த பாறை இன்னும் சற்று அகல்கிறது, ஆனால் வெளியே வர முடியல. இன்னும் ஒருத்தர் பாக்கி இருக்கிறார். அவர் எல்லா அல்லாஹ்விடத்திலே கேட்டார், யா அல்லாஹ், அதாவது எனக்கு நீ பொருளாதாரத்தை கொடுத்திருந்தாய், அப்படி இருக்கும்போது என்னுடைய சிறிய தந்தை மகள் என்னிடத்திலே வந்து உதவி கேட்டாள். நான் அப்பொழுது சொன்னேன், நான் உனக்கு உதவி செய்கிறேன், ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, நீ என்னுடைய ஆசைக்கு இணங்க வேண்டும், அப்படி இணங்கினால் உமக்கு நான் உதவி செய்கிறேன் என்று நான் சொன்ன நேரத்திலே அந்த பெண் வறுமையை யோசித்து ஒப்புக்கொள்ளவில்லை. திரும்பவும் அந்த வறுமையை பயந்து சரி என்று சொல்லி வந்து அந்த காசையும் அவர்கிட்ட கொடுத்து அவர்களிடத்தில் நான் இச்சையை அடைவதற்காக வேண்டி நான் உட்கார்ந்த அந்த நேரத்திலே அந்த பெண் சொன்னால், இத்தகுல்லா, நீ அல்லாஹ்வை பயந்து கொள் என்று சொன்ன அந்த நேரத்திலே நான் அப்படியே விட்டுவிட்டு அந்த ரூபாயும் வாங்கவில்லை, அப்படியே நான் விட்டுவிட்டேன். யாரெல்லாம் நான் நினைத்திருந்தால் நான் அந்த இச்சையை அதாவது தபர்தஸ்தியாக நான் அடைந்திருக்க முடியும், அல்லது அந்த காசை வாங்கியிருக்க முடியும். உனக்காக வேண்டி உன்னை பயந்ததின் காரணமாக அந்த ரூபாயை நான் வாங்கவில்லை, அப்படியே விட்டு விட்டேன். இது உன்னுடைய பொருத்தத்திற்காக, உன்னை பயந்ததற்காக என் வாழ்நாளிலே இஹ்லாஸாக செய்த இந்த அமல் என்பதாக அவர் சொல்கிறார். இப்பொழுது பாறாங்கல் அகன்று விடுகிறது, முற்றிலும் பாதை தெளிவாகி வருகிறது. மூன்று நபர்களும் வெளியே வந்து விட்டார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். ஆகவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவர்களுக்கு மட்டுமல்ல நமக்கும் நாம் வாழ்க்கையிலே தர்மம் செய்கிறோம், தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், அதுபோல பள்ளிவாசலுக்கு வக்ஃபுக்காக வேண்டி இடங்களை ஒதுக்கி கொடுக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். அது எதுவாக எதற்காக வேண்டி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய மகபிரத்து கிடைக்க வேண்டும் என்ற ஒன்றுக்காகத்தான் செய்ய வேண்டுமே தவிர பேருக்காக புகழுக்காக ஒரு விஷயத்தை ஒரு நேரத்திலே கொடுத்து விட்டது, மறு நேரத்திலே அதாவது நான் இங்கே கொடுத்தேன், நான் அப்படி கொடுக்கவில்லை, மனம் முரண்டு மாறி பேசினால் அல்லாஹ் கேட்பான் உன்னுடைய. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், சங்கைக்குரிய மனிதன் யார் என்று சொன்னால் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவான். அதாவது முனாஃபிக்குங்களுடைய அடையாளங்கள் அடையாளங்கள் அல்ல ஒரு அடையாளம் கொடுத்த, அதாவது நம்பினால் மோசடி செய்வான், கொடுத்த வாக்கை காப்பாற்ற மாட்டான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆகவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இங்கு பயான் சொல்வதெல்லாம் யாரையும் குறிப்பிட்டு நோக்கமல்ல. கெட்ட குணங்கள், கெட்ட சிந்தனைகள், கெட்ட எண்ணங்கள், துர்காரியங்கள் நம்மிடத்திலே வரக்கூடாது. நாம் வாழ்வது கொஞ்ச காலம்தான். அந்த கொஞ்ச காலமும் அல்லாவிற்காக வாழ வேண்டும். அல்லாவிற்காக வேண்டி சிறிய துரும்பை எடுத்து போட்டாலும் கூட அல்லாவிற்காக செய்ய வேண்டும். பாதையில் போகிறோங்க, முள்ளு கிடக்குது, ஆகா இது முள்ளு கிடக்குது, நமக்கென்ன, நம்ம காலத்தான் குத்தலையே என்று கடந்து போவது இருக்கிறது. அது மனிதனுடைய பண்பாடு அல்ல. இந்த பண்பாடை அல்லாஹ் விரும்பவும் அல்ல. அப்போ என்ன சரி, ஆஹா முள்ளு கிடக்குதே, நம்ம காலில் நம்ம பார்த்துட்டோமே, நீ அடுத்த வந்தால் இன்னொருத்தன் காலில் இது குத்துமே என்று அந்த முள்ளை அகற்றி போட்டு விட்டால் அதற்கும் நன்மை இருக்கிறது. ஒருத்தர் பாதை தெரியாமல், எங்க நான் இந்த இடத்துக்கு போகணுமே, எனக்கு நீங்கள் பாதைக்கு வழி சொல்லுங்களேன் என்று கேட்டால் அந்த பாதைக்கு வழி சொன்னாலும் நன்மை இருக்கிறது. நம்முடைய குடும்பத்தாருக்கு செலவு செய்வதும் நன்மை இருக்கிறது. நம் மனைவியுடைய மன நம்முடைய மனைவிக்கு அதாவது ஒரு கைவளத்தை எடுத்து அவர்களுக்கு ஊட்டி விடுவது அதிலும் நன்மை இருக்கிறது. நாம் ஹலாலான வழியிலே சம்பாதிப்பதிலும் நன்மை இருக்கிறது. ஹராமான வழியிலே பாவம் செய்வதிலும் தண்டனை இருக்கிறது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆரம்பத்திலே சொன்ன இன்னமல் அமால பின்னியா, அதாவது செயல்கள் செயல்கள் அனைத்தும் எதை பார்க்கப்படுகிறது? வெளித்தோற்றத்தை பார்க்கறது கிடையாது. வெளித்தோற்றத்தை நாம பார்ப்போம், அல்லாஹ் உள்ள உள்ளத்தை பார்க்கிறான். அனைத்து செயல்பாடுகளும் எண்ணங்களை கொண்டே நிர்ணயிக்கப்படுகின்றன. எனவே நம்மளது அனைத்து விதமான செயல்களையும் எண்ணங்களை அழகாக்கி நன்மைகளை பெறக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் நம்ம அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக கேட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்து தொழுகை டைம் கொடுக்கப்படுகிற சுன்னத்து தொழுது.